ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். அரே ராம அரே கிருஷ்ணா. ஸ்ரீ பாகவத புராணம் பார்த்துட்டு வரோம். வைகுண்ட ஏகாதசி வரும். அவனை சிந்தையில் நிறுத்தி நம்ம இதை பாகவத புராணம் பார்க்கலாம். அதனோட வரலாறு தான் பார்த்துட்டு வரோம். இந்த சனகாதி முனிவர்களுக்கெல்லாம் சுதாமா முனிவர் தான் இதை பற்றி கூறுறாரு. சொல்கிறார், ஸ்ரீமத் நாராயணனையும் புருஷ சிரேஷ்டரான நரனையும் சரஸ்வதியும் வியாச பகவானையும் வணங்கி வெற்றி அளிக்கும் இந்த புராணத்தை கூறுகிறேன் அப்படின்னு சுதாமா முனிவர் கூற ஆரம்பிக்கிறார். பகவானுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கட்டும். ஸ்ரீ ஹரியை ஆராதித்து பக்தி செய்வதே மனித குலத்தோட முக்கிய தர்மமாகும். ஸ்ரீ வாசுதேவனிடம் மனதை செலுத்தி பக்தி யோகத்தை செய்வதனாலே உண்மையான ஞானம் கிடைக்கும், வைராக்கியம் ஏற்பட்டுவிடும். அதனால் பகவான் மகிழ்ச்சி அடைவார். அறிவில் சிறந்த பெரியோர்கள் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் வேறுபாடில்லை என்பதை உணர்வாங்க. தனது உள்ள கோயிலிலேயே பரமாத்மாவை கண்டு ஆனந்த பரவசம் அடைகின்றனர். சர்வ வியாபியாக விளங்குகின்ற ஸ்ரீ ஹரியே எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர். முழு கலைகளும் ஒளிர்கின்ற ஸ்ரீ கிருஷ்ண அவதாரமே மிக சிறந்தது. அவருடைய லீலா வைபவங்களையும் அவதார கதையும் கேட்கிற இன்ப வெள்ளத்தில் திளைப்பான். அவரை அடைவதற்கு அவரே காரணமாவார். ஸ்ரீ கிருஷ்ண பகவானை உபவாசிப்பவர்கள் சத்வகுணமும் சாந்தியும் அடைந்து ஆனந்தமயமாக வாழ்கிறார் என்று சுதாமா முனிவர் கூறினார். பகவானோட அவதார மகிமையை பற்றி நம்ம பார்க்கலாம். சுதாமா முனிவர் பகவானோட அவதார மகிமையில் முனிவர்களுக்கு கூற ஆரம்பிக்கிறாரு. ஆதியில் பகவான் உலகை சிருஷ்டி செய்ய எண்ணி உடனே 16 கலைகள் கொண்ட ஒரு புருஷ ரூபத்தை கொண்டார். அது விராட்ட புருஷன் உடலிலிருந்து தேவர்கள் மனிதர்கள் தோன்றினாங்க. உலகம் விரிவடைந்தது. அவர் சொரூபம் அழிவற்றது, சத்வகுணம் நிறைந்தது, மகிமை பொருந்தியது. அவருடைய அம்சத்தினாலே தேவதைகள், பசு, பட்சிகள், பிராணி வர்க்கங்கள் தோன்றின. அந்த ஆதி நாராயண சொரூபமே சகல அவதாரங்களுக்கு மூல காரணமாயிற்று. ஸ்ரீ ஹரி எடுத்த அவதாரங்கள் எண்ணில் அடங்கா. ஆனால் அவற்றுள் 24 மிக்க மகிமை பெற்றவை. அந்த 24 இது பார்க்கலாம். அசுரர்கள் உலகத்திற்கு துன்பம் உண்டாக்கும் போது அவர்களை அடக்கி நன்மக்களை உருவாக்குவதற்காகவே பகவான் பலவித உருவங்களில் தோன்றுகிறார். தர்மம், ஞானம் ஆகியவற்றோடு ஸ்ரீ கிருஷ்ணர் தனது திவ்ய லோகத்துக்கு சென்று பிறகு உலகினர் அந்நாணத்தில் சிக்கி ஞான சூன்யர்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கையில் இந்த பாகவத புராணம் உதயமாகி ஒளி வீச தொடங்கியிருக்கு.
துவாபர யுகம் முடிவில் வியாசர் பரசரா முனிவரின் மகனாக அவதரித்தார். வியாச பகவான் மகாவிஷ்ணுவின் கலா அவதாரமாக திகழ்ந்த அவர் வேதங்களை வகுத்தார், இதிகாச புராணங்களை இயற்றினார். எனினும் அவர் திருப்தியும் அமைதியும் அவருக்கு கிடைக்கல. அப்போது இத்தகைய சிந்தனையோடு சரஸ்வதி நதிக்கரையில் அமர்ந்துட்டு வறந்துக்கிட்டே இருக்காரு. நமக்கு இன்னும் திருப்தி அடையலைன்னு நாரத முனிவர் வந்தார். அவரிடம் வியாச தன் மனக்குறையெல்லாம் சொல்கிறார். எனக்கு எவ்வளோ வேதங்கள் வகுத்த இதிகாச புராணங்களை இயற்றினோம், எனக்கு மனம் அமைதி அடையலை அப்படிங்கிறார். அப்போது நாரதர், உலகத்துக்கு க்ஷேமம் தரும் பகவானுடைய புனிதமான குண வைபவங்களை நீர் பாடவில்லை. ஸ்ரீ ஹரியின் குணங்களை வர்ணிக்கும் நூல்களை சாதுக்கள் விரும்புவார். அனந்தனின் திவ்ய நாமங்கள் மகிமை கூறும் நூலே மக்களின் பாவங்களை போக்கக்கூடியது. ஹரியின் குணங்களை பாடி கேட்ட பதிலே சாதுக்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆகவே ஸ்ரீ ஹரியின் குணங்களை பாடுங்கள், பக்தியின் பெருமையை கூறுங்கள். சமாதியில் அமர்ந்து பகவானுடைய லீலைகளை தியானித்து எழுதுங்கள். பரமானந்தம் பெறுவீர், உலக நன்மை ஏற்படும், பந்தங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைவீர் அப்படின்றாரு நாரதர். மேலும் எவன் ஒருவன் தனதோட சவதர்மத்தை விட்டு பகவானுடைய சரணக்கமலங்களில் பக்தியோடு சேவித்து வருகிறானோ அவன் அதன் பயனை அடைவதற்கு முன்பே மரணமடைந்தாலும் அவனுக்கு நற்பேரே உண்டாகும். எடுத்துக்காட்டாக தனது பூர்வ ஜென்ம வரலாற்றை கூறினார். அவர் முற்பிறவியில் வேத வித்துக்களின் வேலைக்காரி மகனாகவும் தோன்றியதாகவும் அவர்களுடைய பக்தி சிரத்தையோடு பணிவிடை செய்து வந்ததாகவும் அதனால் அவர்களிடம் பிரம்ம புத்தியை உபதேசமாக பெற்றதாகவும் தான் அதை பாகவத அர்ப்பணமாகவே செய்து வந்ததாகவும் அதனால் தனக்கு பக்தியும் ஞானமும் உண்டாயிற்று என்று கூறுகிறார். தாயார் இறந்த போது அவ்விடம் விட்டு வடக்கே புறப்பட்டு செல்ல பசிதாகத்தால சோர்வு ஏற்பட்டது. அங்குள்ள குளத்தில் நீராடி நீரருந்தி அரச மரத்தடியே அமர்ந்து உபதேச மந்திரத்தை ஜபித்து இதயத்தில் பரமாத்மாவை தியானித்து வந்ததாகவும் முனிவர் கூறினார். அப்போது அவர் உள்ள கோயில் பகவான் ஆவிர் பாவித்து மறந்துவிட தான் மிகவும் வருத்தம் அடைந்ததாகவும் அப்போது அசிரிவாக்கு இப்பிறவியில் தன்னை காண தகுதி ஏற்படவில்லை என்றார். ஸ்ரீகிருஷ்ணனின் உள்ளத்தை இருத்தி பற்றற்று இருந்தாலே சித்த சுத்தி ஏற்பட்டது. பஞ்சபூத சரீரம் வீழ்ந்துவிட புண்ணிய பார்ஷத சரீரம் கிடைத்தது. பல யுகங்கள் கழிந்த பிறகு உலக சிருஷ்டி ஏற்பட்ட போது அப்போது பிரம்மபுத்திரனாக பிறந்ததாக கூறினார். பிறகு நாரதர் சென்று விட்டார். பின்னர் வியாசர் தியானத்தில் ஆழ்ந்து பரமபுருஷனாகிய ஸ்ரீ கிருஷ்ணனிடம் இணையற்ற பக்தியை தரக்கூடிய பாகவத கிரந்தியை இயற்றினார்.
அடுத்த ஒரு பதிவில் வியாச தியானத்தில் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் இணையான ஒரு அற்புதமான மகாகாவியமான மகாபாரதத்தை எழுதுகிறாரு. அவர் எழுதியவரும் வியாசரே. அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே மகாபாரதம் பார்த்ததால் நம்ம இதை சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.